பச்சை பயிர் கிரேவியை எப்பவும் ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சப்பாத்தி பூரியோடவும் இட்லி தோசையோடவும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்னதா ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 2 தக்காளி பழத்தை நைஸா அரைச்சு சேர்த்து 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சிக்கன் மசால் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரியற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்து அதோடவே 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிரை நல்லா கழுவி அதையும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் அலசி 1ல இருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு காஞ்ச வெந்தயக்கீரை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. விசில் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா குக்கர் ஓபன் பண்ணி நல்லா வெந்திருக்கும். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து மறுபடியும் மீடியம் ஃபிளேம்லயே அடுப்புல வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கொதி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குழம்பு தள தளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நறுக்கின மல்லித்தழையை தூவிட்டு ஸ்டவ்ல இருந்து இறக்கிடுங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான பச்சை பயிர் கிரேவி சூப்பரா ரெடி. சப்பாத்தி பூரியோடவும் இட்லி தோசையோடவும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.